வணக்கம். ஒரு கிராமத்திற்கு இரண்டு பேர் நடந்தே செல்கிறார்கள். நடந்து செல்லும் வழியில் அவர்களுக்கு வழி மறந்துவிட்டது. அந்த நேரத்தில் ஒருவரை காண்கிறார்கள். அவரிடத்தில் இந்த கிராமத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும், எப்படி செல்லலாம் என்று வழி கேட்கிறார்கள். அவர் தோற்றத்தில் ஆடை கிழிந்து ஒரு வித்தியாசமாக மனநிலை பாதிக்கப்பட்டது போன்ற தோற்றத்தில் அவர் நிற்கின்றார். அவரிடத்தில் வழி கேட்கும்போது அவர் ஒரு விடையை கொடுக்கிறார். இந்த கிராமத்திற்கு நீங்கள் இப்படிதான் செல்ல வேண்டும். ஆனால் வேகமாக சென்றீர்கள் என்றால் 2 மணி நேரம் ஆகும். மெதுவாக சென்றீர்கள் என்றால் 1 மணி நேரத்தில் சென்று விடலாம் என்று குறிப்பிடுகிறார். இந்த ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். மீண்டும் அவரிடத்தில் கேட்கிறார்கள், என்ன நீங்கள் சொல்வது எங்களுக்கு புரியவில்லை அப்படிங்கிறார். திரும்பவும் அவர் குறிப்பிடுகிறார், இந்த கிராமத்திற்கு நீங்கள் இப்படிதான் செல்ல வேண்டும். வேகமாக சென்றீர்கள் என்றால் 2 மணி நேரமாகும். மெதுவாக சென்றீர்கள் என்றால் 1 மணி நேரத்திலே சென்று விடலாம் என்று குறிப்பிடுகிறார். ஐயா, இவர்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது. நாம் சரியான நபரிடம் கேட்கிறோமா, அவர் பார்க்க மனநிலை பாதிக்கப்பட்டது போல் இருக்கிறாரே என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். ஐயா, நாங்கள் கேட்பது உங்களுக்கு புரிகிறதா? இந்த கிராமத்துக்கு தான் நாங்கள் வழி கேட்கிறோம், நீங்கள் சொல்வது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று. உடனேயே அவர் திரும்பவும் குறிப்பிடுகிறார், இந்த பகுதி மிகவும் கரடு முரடாகவும் வழுக்கு பகுதிகளாக இருக்கும். இந்த கிராமத்திற்கு நீங்கள் இப்படிதான் செல்ல வேண்டும். வேகமாக சென்றீர்கள் என்றால் விழுந்து விழுந்து எழுந்து அந்த இடத்தை அடைய சற்று தாமதமாகும். மெதுவாக உங்களுடைய ஸ்டெப்ஸை மெஷர் பண்ணி அளந்து கவனித்து சென்றீர்கள் என்றால் 1 மணி நேரத்தில் அந்த கிராமத்தை அடைந்து விடலாம் என்று குறிப்பிடுகிறார். வாழ்க்கையும் அப்படிதான். உங்களுடைய இலக்கை தீர்மானியுங்கள். தீர்மானித்து விட்டு உங்களுடைய ஸ்டெப்ஸை அளந்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நகர்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் இலக்கை குறுகிய காலத்தில் அடைவீர்கள். அதை விட்டுவிட்டு எண்ணத்தை திசை திருப்பி வேகமாக ஓட நினைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் இலக்கை அடைய முடியாது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அளந்து சரியான பாதையில் சென்றீர்கள் என்றால் உங்கள் இலக்கை குறுகிய காலத்தில் அடைவீர்கள் என்பதுதான் இந்த கதையின் முக்கிய சாராம்சம். நன்றி.